வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வீடியோ தான். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ் வெளியிடுறாங்க. பாலிசி நோட்ஸ்னா என்ன? கொள்கை குறிப்பு. அது அப்படிங்கிறப்போ எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு கொள்கை குறிப்புகள் வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு ஆண்டுக்கான. அதோட முக்கியமான நியூஸ் எல்லாம் இதில் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இதுல ஒரு திருக்குறளை மேம்பட்டு தான் இதுல சொல்லியிருக்காங்க. இந்த திருக்குறளை நமக்கு கொஸ்டின்ஸ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லார்க்கு உரிமை உடைத்த உலகு அப்படிங்கிற ஒரு திருக்குறளையும் இதுல சைட்டேஷனா வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம Adi Dravidar எப்போதைக்கு ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கு என்னென்ன போர்ட்ஸ் இருக்கு, என்னென்ன நலவாரியம் இருக்கு, ஆதி திராவிடருக்காக தமிழ்நாடு அரசாங்கம் இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்கு, எந்தெந்த இடத்துலலாம் அவங்களுக்கு நல திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு லிஸ்டாவே இதில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப முக்கியம். வாங்க, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை எப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கொஸ்டினாவும் கேட்கலாம். இந்த வருஷம் பட்ஜெட்ல அவங்களோட நலத்துறைக்காக, அவங்களோட நலனுக்காக தாட்கோலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி அவங்க நலனுக்காக என்னென்ன எவ்வளோ கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு புள்ளி பன்னெண்டு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. இதுவே நமக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறைன்னு சொல்லிட்டு பட்ஜெட் டே இது கொடுத்துருவாங்க, நமக்கு மேட்சஸ் ஆஃப் ஃபாலோயிங்ல இதை கொடுத்துடலாம். ஓகேவா? இல்லை அமௌண்ட்டுக்கு கொடுப்பாங்க. கஷ்டம்னு போனால் அமௌண்ட்டை தான் கொடுக்க முடியும். அப்புறம் சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம் எங்க வந்து இதை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, மெட்ராஸில் உள்ள பள்ளியில ஒன்று நிறுவப்பட்டு இது மெட்ராஸ் சமூக பணி பள்ளியில் நிறுவப்பட்டது, சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம்ங்கிற பெயர்லயே. ஓகேவா? அதுக்கப்புறம் காவல்துறையினர் காவல்துறையினர் தான் இந்த சமூக நீதியை பாதுகாக்கிற பொறுப்பை யார் கையில கொடுத்துருக்காங்கன்னா காவல்துறை கையில கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதோட எஸ்சி எஸ்டி நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. காவல்துறையினர் இதோட பொறுப்பாளராக இருப்பாங்க. அதாவது மனித உரிமைகளை மீறக்கூடாது, சமூக நீதியை பாதுகாக்கணும், இதெல்லாம் யாருக்கு கையில இருக்குன்னா காவல்துறை கையில இருக்கு. சிவில் உரிமை சட்டம், ஓகேவா, மக்கள் ப மக்களோட உரிமைகளை நிலைநாட்டுறது எந்த இதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இது நிலை வந்து சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருத்தப்பட்ட பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. யார் யாரெல்லாம் வந்து இந்த லிஸ்ட்ல வருவாங்க, யார் யாரெல்லாம் எஸ்சி எஸ்டி லிஸ்ட்ல வருவாங்கன்னு சொல்லிட்டு திருத்தப்பட்ட பட்டியல்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிட்டாங்க. அது எந்த இயர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பழங்குடியினர் ஆராய்ச்சி மையம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரி. எதனால நீலகிரினா அங்க ட்ரைபல் பீப்புள்ஸ் நிறையவே இருப்பாங்க. அதுவும் இல்லாம அது வெஸ்டர்ன் கேட்ஸ். ஸோ நீலகிரிஸ்ல இருக்கிறதுனால நீலகிரிஸ் வந்து வெஸ்டர்ன் கேட்ஸ் வராது, ஈஸ்டர்ன் கேட்ஸ். ஓகேவா?
ஸோ இதுவும் ஒரு ஃபேக்ட்ஸ் தான். தமிழ்நாடு மாநில பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினரோட ஆணையம் வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதுசா அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது எப்போ அப்படின்னா இப்ப நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இது. தமிழ்நாடு பழங்குடியினர் ஆலோசனை குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஏன் இதுல டேட்டோட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏன்னா இப்ப கொஸ்டின்ஸ்ல டேட்டோட கொடு கேட்கறாங்க, அதனாலதான். முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா, அதை அமெண்ட்மெண்ட் பண்ணி திரும்பி மறுசீரமைக்கு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு பழங்குடியினர் நலவாரியம் இருபது நாலு ரெண்டாயிரத்தி நாலு அன்று நிறுவப்பட்டு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. இது பாருங்க, பழங்குடியினர் ஆலோசனை குழு. ஓகேவா, அது வேற. இது நல வாரியம், உங்களுக்கு வெல்ஃபேர் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஸோ இதையும் நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாடு துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலவாரியம் இருக்கு. அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்னு சொல்லிடலாம். வித் டேட்டோடய கொடுத்துருக்காங்க. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இப்போ உள்ள ஆட்சிகள் வந்த பிறகு எல்லாமே மறுசீரமைச்சு அதுக்கு இப்போ உள்ள காலங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சட்டத்திட்டங்களா மாத்திட்டாங்க. தமிழ்நாடு நரிக்குறவர் நல வாரியம் நிறுவப்பட்ட ஆண்டு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று. ஆனா இப்போ அதை மறுசீரமைக்கப்பட்டு முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திரும்பி மறுசீரமைக்கப்பட்டு திரும்பி நமக்கு இந்த பாலிசி நோட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பு புதிரை வண்ணார் நல வாரியம் முதன் முதல்ல பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று நிறுவப்பட்டு இப்போதைக்கு ரீசெண்டாக மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. இதுல எத்தனை எத்தனை வாரியம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்க. தமிழர் தமிழ்நாடு புதிரை வண்ணா வண்ணார் நல வாரியம், இது எல்லாமே வெல்ஃபேர் போர்டு. ஓகேவா, நல வாரியம்னாலே வெல்ஃபேர் போர்டு, அவங்க நலனுக்காக கொடுக்குற கமிஷன்ஸ் தான். ரெண்டு துப்புரவு தொழிலாளர் வெல்ஃபேர் போர்டு, இது ரெண்டாயிரத்தி ஏழு. மூணு பழ தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம், இது ரெண்டாயிரத்தி ஏழு. அதுக்கப்புறம் ஆலோசனை குழு, குழு வேற, வெல்ஃபேர் போர்டு வேற. ஓகேவா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு. இது அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநில பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் ஆணையம், கமிஷன்ஸ் சொல்லுவாங்க. இதுல யார் வந்து இதா இருப்பாங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இதுல சேர்மனா எம்டியா இருப்பாங்க. ஓகேவா, இது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. நாலு முடிஞ்சிட்டா? அப்புறம் அஞ்சு பழங்குடியினர் ஆராய்ச்சி மையம் நீலகிரி, இது ஒரு ஃபேக்ட்ஸு. அதுக்கப்புறம் ஆறு திருத்தப்பட்ட பட்டியல் மற்றும் சாதியினர் வன்கொடுமைக்கு உண்டான சட்டம், இது சட்டத்தை ஏற்றிருக்காங்க. எத்தனை சட்டம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு சட்டம் இருக்கு. ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஒரு சட்டம், எஸ்சி எஸ்டிக்கு உண்டான சட்டம். அதை வந்து திருத்தப்பட்டு திரும்பி மறுசீரமைக்கப்பட்டது தான் வன் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இதுக்குன்னு உண்டான சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம். ஓகேவா, இது civil rights, civil rights for யாருக்கு? எஸ்சி எஸ்டிக்கு.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. காவல்துறையின் சமூக நீதி தான் இதுக்கு உண்டான பொறுப்பாளர்கள். அதாவது எஸ்சி எஸ்டி அண்ட் இந்த பிரச்சனைகள் யார் எது வந்தாலும், சமூக நீதிக்கு பாதிப்பு வந்தாலும், அவங்களோட உரிமைக்கு பாதிப்பு வந்தாலும் பொறுப்பு யார் உடனே ஆக்ஷன் எடுக்கலாம்னா காவல்துறை கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாலிசி நோட்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.